பத்தாம் வகுப்பு 12ஆம் வகுப்பு board exam CBSE semester exam எழுதக்கூடிய மாணவர்களின் கவனத்திற்கு. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், நம்ம எவ்வளவு படிச்சிருந்தாலும் எப்படி அந்த எக்ஸாம் டைமில் நம்ம ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி எழுதணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மன அழுத்தம் இருக்கக்கூடாது, நமக்குள்ளேயே ஒரு கம்பல்ஷன் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது. படித்ததை தெளிவாக அப்ளை பண்ணக்கூடிய ப்ரெசன்ஸ் ஆஃப் நாலேஜ் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து 100% படிச்சிருக்கார், ஆனால் பயம், பதட்டம், கொஸ்டினை சரியாக புரிஞ்சுக்காமல், அப்ளிகேஷன் சரியாக இல்லாமல் 70 மார்க்ஸ் தான் வாங்குறார். ஆனால் ஒருத்தர் 80% தான் படிச்சிருக்கார், ஆனால் ஃபைனலாக 100% வாங்குறார். எப்படி? The presence of mind and clarity in mind and application, அப்ளிகேஷனை கரெக்டாக யூஸ் பண்ணுறது. அப்போ எந்த கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுங்கிறத நிறையா ரிவிஷன்லேயே ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்குன்னு ஒரு ப்ராக்டிஸ் இருக்கணும். நிறைய ப்ளூ பிரிண்ட்ஸ் கொஸ்டின்ஸை வந்து எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் டைம்லேயே கொஸ்டின்ஸை படித்து பார்த்து அது என்ன கொஸ்டின், அதுக்கு எவ்வளவு ஆன்சர் பண்ணணுங்கிறது கிளியராக தெரியணும். என்ன பிக்சர் வைக்கணும், என்ன டெரிவேஷன் கொடுக்கணும், என்ன டெக்னிக்கல் வார்த்தைகள் போடணுங்கிறது கிளியராக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா ஒரு எக்ஸாமில் கொஸ்டின்ஸ், அது physics, chemistry, botany, zoology, commerce, எதுவாக இருந்தால் அந்த கொஸ்டின்ஸுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப். ஸோ சில கொஸ்டின்ஸ் வந்து ஒரு பிக்சரோட ஒரு 4 லைன் இருந்தால் it's enough. 2 pages it's not required. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு தான் அப்ளிகேஷன்ஸ். அப்புறம் எந்த கொஸ்டின்ஸுக்கு என்ன ரிலவெண்ட் ஆன்சர் மட்டும் எழுதுனா போதுமானது. தவறான விஷயங்களை எதையும் அதில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம மைண்டு ரொம்ப கிளியராக இருக்கும் எக்ஸாம் டைமில். இது என்னோட எக்ஸாம், நான் இப்போ எழுதுனேன், இப்போ இந்த எக்ஸாம் வேறு எந்த திங்கிங்கும் உங்கள் மைண்டில் வரக்கூடாது. நாளை எக்ஸாமோ அல்லது தப்பாலோ ரைட்ஸோ எதுவுமே வரக்கூடாது. அந்த எக்ஸாமில் இன்னைக்கு போனால் கரெக்டாக என்ன பண்ணணும், பேப்பர் வாங்கணும், கொஸ்டின் பேப்பர் வாங்கணும், அந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கக்கூடிய அத்தனை கொஸ்டினையும் எழுதணும்.
எந்த கொஸ்டினையும் விடக்கூடாது. இதுதான் உங்கள் தம்ப் ரூல். அதுக்கு ப்ராப்பர் ப்ரெசன்டேஷன். இப்போ அந்த ப்ரெசன்டேஷன் எப்படி வரும்? அந்த ப்ரெசன்டேஷன் நீங்கள் தொடர்ந்து ப்ளூ பிரிண்ட்ஸ் மூலமாகவும் கொஸ்டின்ஸை ஆன்சர் பண்ணி எழுதக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். ப்ராக்டிஸ் வீட்டிலேயே இருந்திருக்கணும். அந்த ப்ராக்டிஸ் ரெகுலராக இருந்தால் அந்த கொஸ்டினை பார்த்தது இதுதான் ஆன்சர். த்ரீ லைன்ஸ் இருந்தால் போதும், ஒரு பிக்சர் இருந்தால் போதும், எனஃப். ஃபைவ் லைன்ஸ் இருந்தால் போதும், ஒரு பிக்சர் இருந்தால் போதும், எனஃப். ஸோ எந்த கொஸ்டின்ஸும் அந்த கொஸ்டினுடைய பார்வையில் மட்டும்தான் அணுகணும், டிஃப்ரெண்ட்டாக அணுகக்கூடாது. அதே நேரத்தில் ஒன் வேர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. ஒன்ஸு கட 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 கடன்னு பார்த்துட்டிங்கன்னா டிக் பண்ணிடணும். ஸோ இது எல்லாம் ஆன்சர், ஓகே, உடனே இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி எழுதணும். நம்ம ஒன்ஸு வந்து ஓவர் திங்க் ஆகி இதாக இருக்குமோ அதாக இருக்குமோன்னு கொஞ்சம் ஆசிலேஷன் ஆச்சுன்னா அது வந்து என்ன ஆகும்னா ராங் ஆன்சரை கொண்டு வந்துடும். உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆகிறதா ஆன்சர். அந்த ஆன்சரை எழுதுங்க, கண்டிப்பாக 100% வரும். ஓவர் திங்க் பண்ணாதீங்க, ஆசிலேஷன் ஆகாதீங்க. எக்ஸாம் டைமில் கிளாரிட்டியோடு இருங்க. ஒரே கருத்து ஒரே விஷயத்தில் நீட்டாக எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ். Thank you.